வணக்கம். முத்திரை மருத்துவத்தில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய நில முத்திரையை பார்க்க போகிறோம். இந்த நில முத்திரையை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னா, இதுதான் மண் விரல், அதாவது மோதிர விரல், இது கட்டை விரல். இந்த மோதிர விரலையும் கட்டை விரலையும் இப்படி தொட்டுக்கிட்டு மூன்று விரலையும் நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இதுக்கு பேர் தான் நில முத்திரை அப்படிங்கிறது. இந்த நில முத்திரையை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் உடம்புல மூக்கில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இந்த நிலமுத்திரை வந்து சீர்படுத்தும். அதுபோக தலைமுடி உதிர்வது, இள நரை வருவது, சரிங்களா, இந்த மாதிரி விஷயத்தையும் வந்து இந்த நிலமுத்திரை வந்து சீர்படுத்த தொடங்கும். அதுபோக நம்ம உடம்புக்குள்ள எங்கெல்லாம் சத்துக்கள் குறைவாக, சதைப்பிடிப்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த நிலமுத்திரை செய்ய செய்ய உங்களுக்கு பலத்தை வந்து கொடுக்கும். அப்புறம் எலும்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்பை சரி பண்ணுவதற்கு இந்த நிலமுத்திரை அப்படிங்கிறது வந்து உதவி செய்யும். ஸோ நம்ம உடம்பே வந்து நிலத்தினால், அதாவது மண்ணினால் ஆனது தான். ஸோ மண் சக்தியில் எப்படி ஒரு விதையை போட்டோம்னா எப்படி ஒரு விருட்சம் வந்து ஒரு செடி வந்து வளருமோ அது மாதிரி இந்த நிலமுத்திரையை பிடிக்க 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 நம்ம உடம்புக்குள்ளே வந்து சக்தி நிலைப்பாடு அதிகமாகி நாம் வந்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்கும். இந்த நிலமுத்திரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தியை வந்து அதிகப்படுத்தும், சரிங்களா? ஞாபக சக்தியை உங்களுக்கு அதிகப்படுத்தும். அதே நேரத்தில் உங்களுக்கு மூளைத்திறன் செயல்பாட்டை வந்து அதிகப்படுத்த தொடங்கும். உடம்புல வந்து இந்த நிலமுத்திரை பிடிக்க பிடிக்க எங்கெல்லாம் சதைப்பிடிப்புகள் இல்லாமல் இருந்து சக்தி நிலைப்பாடு இல்லாமல் இருக்கோ அங்கெல்லாம் சக்தி நிலைப்பாடை கொடுத்து உடல் எடையை அதிக அதிகரிக்கக்கூடிய வேலையை வந்து நிலமுத்திரை வந்து செய்யும். ஸோ இப்படி அற்புதமாக வேலை செய்யக்கூடிய நிலமுத்திரையை நீங்கள் பிடிச்சி நீங்கள் வளமும் பலம் பெற்று வாழ்வதற்கு இந்த முத்திரை வைத்தியம் சேனல் மூலமாக நான் வேண்டிக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோ எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய முத்திரை சம்மந்தமான வைத்திய முறைகளை சொல்லிட்டு வரோம், சரிங்களா? அதை நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம். நிலமுத்திரையை செய்வதற்கான நேரம் வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு வருஷம் செய்யலாம். யாரெல்லாம் வெயிட் அதிகமாக இருக்கீங்களோ அவங்க இந்த நிலமுத்திரையை வந்து அதிக நேரம் செய்யக்கூடாது. வந்து வெயிட் குறைவானவர்கள் செய்வது நல்லது. வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க இந்த மூளைத்திறன் செயல்பாடு, அதுக்கப்புறம் ஞாபக சக்தி, இதுக்காக நிலமுத்திரை நீங்கள் பயன்படுத்திங்கன்னு நினைக்கும் போது ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் செஞ்சால் போதும். இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க பத்து நிமிஷம், வெயிட் குறைவாக இருக்கிறவங்க வந்து பாஞ்சு நிமிஷத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து ஒரு நாளைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பதினஞ்சு நிமிஷங்கிறத பிரித்து பிரித்து ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் செஞ்சால் தான் இந்த வெயிட் எடை குறைவாக இருக்கிறவங்களுக்கு எடை வந்து அதிகரிப்பான சக்தியை வந்து இந்த நிலமுத்திரைங்கிறது உடம்புல வந்து கொடுக்க தொடங்கும், சரிங்களா? நன்றி, வணக்கம். உதவி நம்ம தந்தையை நம.